இருடி, நான் சொல்ல வருது. இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பா நான்
என்ன இப்ப வளவலன்னு பேசிட்டு இருக்க? என்ன பண்ற?
ஆயிடுச்சு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம். மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம். நீ
தள்ளி அப்படி உட்காருன்னு உனக்கு ஒரு
எதுக்கு இப்படி நீ அவங்க என்ன கஷ்டப்படுத்திருப்பாங்களோ?
பேசவே பேசாத. உன்கிட்ட எனக்கு பேச சத்தியமா சொல்ற பிடிக்கவே இல்ல.
ஏய் கூலா கொஞ்ச நேரம் நீ பாட்டுல மூச்சு. ஏய் இங்க பாரு என்ன, இரு இரு இரு. ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான பிராங்க் வீடியோ தான் கைஸ். நான் பிராங்க்னு சொல்றதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஓகே, எங்கடா அவங்க காணோன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. ஸோ அந்த கேப்பில் நம்ம டக்குன்னு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போய் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். நிறைய வாட்டி ஏன்னா அவங்க வந்து ரிவெஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ரிவெஞ்ச் பண்ணலைன்னா என்ன நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நிறைய வாட்டி அவங்களே அந்த ப்ராங்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதுக்காகவே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன் காய்ஸ். எப்படி போக போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். என்ன ப்ராங்க்னு பார்த்தியா, ப்ரெக்னென்ட் ப்ராங்க். ஸோ ஓகே, காட்டிடலாமா? டொண்டடைன் பார்த்தீங்களா? சீரியஸாகவே இது வந்து ரெண்டு கோடு போட்டிருக்கேன். பெண்ணில் தான் போட்டிருக்கேன், ஏன்னா நல்லா தெரியுதான்னு தெரியல. ஸோ பெண்ணில் தான் நான் வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து மாசமாக இருக்கேன், இங்கே பாருமோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன நம்ம அவங்க வர்றது முன்னாடி கேமரா வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல காய்ஸ். இதுக்காக கடையிலலாம் போய் வாங்கிட்டு வேற வந்துட்டேன் காய்ஸ். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. இதை சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஏன்னா நிறைய வாட்டி அவங்க தான் இதெல்லாம் எடுத்திருக்காங்களா, நாம எடுக்கும் போது என்ன தப்பாக நினைக்க போகிறாளா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஸோ நம்ம கேமரா செட் பண்ணிட்டு அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம ரெடியாக இருப்போம், பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராலாம் செட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கலாம். ஸோ வந்தவொடனே காமிக்க வேணாம், கொஞ்சம் எமோஷ்னலாக அழுகணும், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக கொண்டு போகணும், அதுக்கப்புறம் தான் சொல்லணும். ஓகே, அவங்க வந்துடுறதுக்குள்ளே நம்ம ரெடியாக இருக்கலாம். ஓகே, வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ஆரம்பிக்க போகிறேன்னு தெரில, என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ப்ராங்க்லாம் வந்து அவங்க தான் எடுப்பாங்க. நான் இப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி ட்ரை பண்ணுறேன்னா எப்படி இருக்க போகுதுன்னே தெரியல வேற. சரி ஓகே, எடுப்போம். நமக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்ம ஃபேமிலிஸ் இருக்காங்களே. ஜஸ்ட் இது ஒரு ப்ராங்க் மட்டும் தான். ஸோ யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இவன் என்ன பண்றான்? ஐயோயோ, தண்ணி குடிக்க வச்சனா கீழே ஊத்தி வச்சிருக்க. ஆ? என்ன பண்ற?
அது ஒன்றும் இல்லை,
நேத்து மாதிரி ஏதாச்சும் படம் வை பார்க்கலாம்.
வைக்கிறேன். இங்கே வந்து
கோஸ்ட் மூவியா வை, நல்லா இருக்கும்ல.
சரி, இங்கே வந்து உட்கார ஒரு நிமிஷம். நான் வந்து
படம் இறக்கலையா?
ம்
அப்புறம்
அது ஒன்றும் இல்லை, இங்கே உட்கார. உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு இருக்கேன்.
சொல்லு.
அதான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு கஷ்டமா, மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஸோ சொன்னா நீ வந்து என்னை தப்பா நினச்சிப்பியா? சரி, எனக்கு ஏதோ ஒன்று நடந்தா நீ வந்து என்னை பார்த்துப்பியா?
நான்
இல்லை சொல்றேன், இல்லை அப்படின்னாக்கா நான் வந்து இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் உன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி என் வீட்டில் சொல்லலாம்னு தான் ஒரு பிளான்ல இருந்தேன். சரி விடு, அவங்களுக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் உன்கிட்ட தான் சொல்ல போறாங்க. ஸோ நம்ம உன்கிட்டயே சொல்லிடலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் நான் வந்து சரி உன்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு மனசுல.
என்ன இப்ப சொல்லலாம் சொல்லு. சும்மா
சொன்னா நீ கஷ்டப்படுவோமோ, அப்புறம் நீ என்னை விட்டுட்டு கூட போக சான்ஸ் இருக்கு. சத்தியமா நீ என்னை விட்டுட்டு போனாலும் போயிடுவேன், எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு.
இப்ப என்ன?
ஏன்னா இந்த மாதிரி இரு இரு.
சரி, ஓகே ஓகே. இப்பதான் பாத்ரூம் போயிட்டு வந்தேன்.
சரி, இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பா இருடி, நான் சொல்ல வருது.
ஏய்,
இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பா நான் பேசலாம் இல்ல, நான்
என்ன இப்ப வளவலன்னு பேசிட்டு இருக்க? என்ன பண்ற? என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இந்த மாதிரி இடத்துல நான் இருந்தேன்னா
நான் வீட்ல இருந்து யாரா கால் பண்ணாங்களா? மறுபடியும் யாராவது பிரச்சனை பண்றாங்களா?
ஷோ அப்படி இல்லை, அந்த பிரச்சனை இல்லை.
சொல்லு, நான் பேசட்டா? போன் கொடு.
இது வந்து என்னோட பிரச்சனை. எனக்கு ஒரு ஷோ எப்படி சொல்றது, எனக்கு ஒன்று ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதெல்லாம் இல்லை,
நெஞ்சு வலியா?
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் உன்னை விட்டு போனாலாம் தெரியாது.
சீக்கிரம் ஏதாச்சும் போயிடுவியா?
ஆனா நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்க வீட்டுல யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்ல.
ஐயா, வள ரேடியோ ஸ்பீக்கரே, டிவி போடு.
மோ நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுமோ, நீ பதட்டப்படாத, பயப்படாத. ஏன்னா ஏற்கனவே உனக்கு ஹார்ட் பீட் வேற வேகமா அடிக்கணும்.
என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருந்தீங்க, அதுவா ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்க?
அந்த பிரச்சனைலாம் இல்லை, அதெல்லாம் சரியாயிடுச்சு.
அப்புறம்
ஸோ அது ஒரு பிரச்சனை. அதை சொன்னா உனக்கு வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. இப்போ நான் சொல்லிடுவேன், ஆனா வந்து
என்ன பணம் ஏதாச்சும் வேணுமா?
அதுவும் ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லமோ, அதெல்லாம் வாங்கி தந்துருவேன், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஐபோன் வேணுமா?
அதை விட ஒரு பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனை இதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீ வந்து என்னை விட்டு போயிடுவேன்னு நான் நினைக்கிறேன். என்னை தப்பா நினைச்சுக்க மாட்டல்ல? எப்படி ஆச்சுலாம் எனக்கு தெரியாதம்மோ, சத்தியமா எனக்கு தெரியாது.
எனக்கு எப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சா அந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டேன்.
எப்படி ஆச்சுன்னு தெரியாதயா?
என்ன அறியாமலே ஏதோ நடந்துட்டு இருக்கு தப்பு.
என்ன தப்பு?
அதான் எனக்கே தெரியல.
ஏய் காண்டி எத்தாத, அப்படி நவுந்து போய் உட்காரு.
அது ஒண்ணும் இல்லை, நான் இருமோ நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்லமோ, 3 மாசமா என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி வரவே மாட்டேங்குது, என்ன வர மாட்டேங்குது, ரத்த ஓட்டம் கம்மியா அப்படின்லாம் சரி உன்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன்ல.
கிட்ட வந்து
ஸோ வந்து அதுக்கான ரீசன் வந்து அது இல்லை. நான் வந்து இன்னைக்கு உனக்கு தெரியாம கடைக்கு போய் ஒன்று வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேனா, அதுல வந்து 2 கோடு வந்துருச்சு. 2 கோடு வந்துருச்சு. 2 கோடு வந்தா நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் கோடு வந்தா போதும் அப்படின்னு. 2 கோடு வந்துருச்சு. 2 கோடு வந்தா நான் மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம். மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம்.
என்னது?
மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம். என்னமோ யோசிக்கிறேன். அப்படி வந்தா மாசமா இருக்குன்னு தானே அர்த்தம். இல்ல நான் தப்பா ஏதாவது இல்ல ஒரு 2 கோடு வந்தா மாசமா இல்லைன்னு அர்த்தமா?
நாசமா இருக்கியா?
நான் காட்டவா வேணா? நான் செக் பண்ணிட்டேன். நான் அதுக்கு தான் உன்னை வந்து விட்டுட்டு கடைக்கு போனோனே. சரி நீ கூப்பிட்டு போனா என்ன, எதுக்கு என்னை விட்டுட்டு போறேன்னு ஒரு மாதிரி தப்பா பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டு நான் வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேனா, அதுல 2 கோடு வந்துச்சு.
அது எப்படி நீ வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பாப்ப? அப்ப நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, வந்து செக் பண்ணி பாக்குற.
எனக்கு எதுன்னே தெரிலமோ. ஆனா வந்து நான் காட்டுறேன். ஸோ என்னை வந்து தப்பு
அது எதுக்கு அப்படியே வீடியோ வச்சுக்கிற? அது என்ன பொக்கிஷமா அது?
ஸோ அப்படி இல்லை, எனக்கு பயமா இருக்கு. நீ என்னை
ஏய் நீ முன்ன அப்படி போய் தள்ளி உட்காரு, எனக்கு தலை எல்லாம் வலிக்குது, டென்ஷன் பண்ணாத.
நம்பலையா?
தலை வலிக்குது, அப்படி போய் தள்ளி உட்காருன்னு கடுப்பு ஏத்தாத.
சரி சரி இரு, சரி இரு.
தலை வலிக்குது, அப்படி தள்ளி உட்காருன்னு.
அப்ப நீ நம்பலையா நீ என்ன?
சரி தலை வலிக்குது, அப்படி தள்ளி உட்காரு. கேவலமா ஏதாச்சும் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தா அப்படி தள்ளி உட்காரு குட்டி. தலை வலிக்குது குட்டி, தள்ளி உட்காருன்னு சொன்ன குட்டி.
நான் சொன்னேன் இதுக்குதான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு. இப்ப எனக்கு தெரியுது நீ ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு.
நான் தள்ளி தான் உட்கார சொன்னேன், இது என்ன தப்பா?
பாத்தியா, கழட்டி கழட்டி விட பாக்குறேன்ல நீ.
தள்ளி அப்படி உட்காரு, தள்ளி அப்படி உட்காருன்னு. உனக்கு ஒரு நான் அவாய்ட் பண்ணல, நான் தள்ளி இந்த காலை எடு.
இப்ப எதுக்கு இப்படி நீ அவாய்ட் பண்ற?
ஏன் ஒரு டச்சிங்லேயே இருக்கணுமா? கனெக்ஷன்லயே
நான் சொல்றது ஒரு நிமிஷம் பொறுமையா யாருக்கிட்டையும் ஃபர்ஸ்ட் சொல்லாத, அசிங்கமா ஆயிடுமோ எனக்கு.
அப்படி
ஒரு மாதிரி அசிங்கம்
உனக்கு அசிங்கமா அவளை இங்க பாரு.
இருமோ, ஒரு மாதிரி என்ன அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க எனக்கு. ஆனா அப்படி ஆயிருக்கும் நான் நினைச்சு கூட பாக்கல. நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேட்கவே மாட்டேன்ற நீ. நீ தான் எனக்கு வந்து ஒத்தாசை பண்ணுவோன்னு பார்த்தா, சரி வீடு நான் காட்டட்டா உனக்கு? நான் எனக்கு நம்பிக்கை இல்லை.
இது என்ன அப்படியே எஜிபிஷனு காட்டட்டா காட்டட்டான்ற அசிங்கமா இல்ல உனக்கு இந்த மாதிரி சொல்ல? உனக்கே தெரியாம அப்படியே கேவலமா போய் சொல்ற.
சரி விடு முக்கிய
ஐயா இதுக்குதான் இப்பெல்லாம் வந்து என்ன எங்க போனாலும் கூட்டிட்டு போறது இல்ல. பார்த்தேன் இன்னைக்கு கூட கடையில யாராச்சும் அப்படியே பார்த்தா போதும் அப்படியே தூக்கிக்கிறது.
நீ, சரி விடுமோ. இப்ப நம்ம என்ன அது ஏன் இப்படி இப்ப பாருங்க, இப்படி இருந்தா நான் என்னம்மா பண்றது? இப்படிதான் ஆகும்.
அது நார்மலா எல்லாம் இது பண்ணு.
நீ தேவையில்லாம இப்ப பிரச்சனை
ஏன் யாராச்சும் பொண்ணு என்னது சீரியஸா பேசுற, பெரிய சிரிக்கிற?
ஓ, இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சிருந்து இப்ப பழி வாங்க பாக்குறியா?
ஆமா, அப்படியே யாருன்னா பார்த்தா போதும் அப்படியா? இதுக்கப்புறம் யாருன்னா பார்த்து பண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த திமிர்.
சரி, இந்த சந்தோஷமான விஷயத்தை இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? கொண்டாடலாமா?
நீ அவன் கூட போயிட்டு வந்தியா, அவன் கூட கொண்டாடு, என்கிட்ட.
இந்த மாதிரி தேவையில்லாம பேசினா பலான்னு அடிச்சிருவேன்.
ஏய், பண்ணதே தப்பு. இங்க
ஏய், நான் எதுவுமே பண்ணலடி, என்ன நம்ப மாட்டியாடி நீ?
நான் தள்ளி உட்காருன்னு சொன்னேன். நான் உன்னை தள்ளி உட்காருன்னு சொன்னேன்.
என்னடி இப்படிலாம் பிரிச்சு பேசுற, ஏதோ பேசுற.
நான் உன்னை தள்ளி உட்காருன்னு சொன்னேன். நானே அடக்கிட்டு அனுப்பேன்.
ஏன் மேல எந்த தப்பு இல்லடி.
எல்லார்கிட்டயுமே நீ ரொம்ப சீப்பா பண்ற.
என்ன சீப்பா பண்ணது நீ பாத்தியா? என்ன பார்த்து அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்க?
இப்போ ஒரு பக்கம் இதுன்ற, ஒரு பக்கம் சீனு வேற.
இங்க பாரு, நம்பவே மாட்டேன்ற. எனக்கு பயமா இருக்குமோ? இத வச்சு ஏதாவது பண்ணுவோம், எனக்கு ஹெல்ப் பண்ணி விடு. என்ன தூக்கி போடுற? நான் செக் பண்ணிட்டு தான் உன்கிட்ட காட்டுறேனே, இல்லைன்னா நான் எப்படி காட்ட போறேன்? என்ன பண்ணலாம்? ஏதாவது நம்ம சரி விடுமோ, ஆனதும் ஆயிடுச்சு. சரி பேசாம நம்ம பாத்துக்கலாம் விட. ப்ளீஸ்மோ, நீ என் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவோம். சரி விடு, நம்ம வேணா வளர்த்துக்கலாம். நமக்கு தான் எல்லாரும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்றாங்கல்ல, இப்படி ஒரு குழந்தைய வந்துச்சுன்னு நினைச்சு, ஒரு குழந்தைய வந்துச்சுன்னு நினைச்சு
எங்க போயிட்டு வந்த?
ஏமா அடிக்கிற பட்டுன்னு
கேவலமா இல்ல இப்படி பேசுற?
நான் அப்படி
அசிங்கமா நினைப்பாங்க. இது நீ நினைக்கிற மாதிரி இது நீ.
ஷோ ஏய், என்ன அசிங்கமா நினைக்க போறாங்க?
ஹலோ, இங்க பாருங்க, நம்ம இருக்கிறது ரெண்டு பேரும்.
நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னும் போது இப்ப நம்ம கேட்க மாட்டேன்.
நான் பேசுறத கேட்கணுமா கேட்க கூடாதா? கேட்க மாட்டேனா அப்ப தூக்கி கடாசிடுவேன்.
சீரோ எடுத்து சாப்பிட போறாமோ, ஏன் இப்படி தூக்கி போடுற? நான் செக் பண்ணிட்டு வந்து உனக்கு காமிச்ச மொத்தம் ஏன் தப்பு தான்.
ஏய்
ஏய் நீ அமைதியா இரு. ஏய் சீரோ குடுறா.
ஏய், அப்படி நவுந்து உட்காரு. மீன வாங்கிட்டேன்.
இப்ப என்னடி கோவப்படுற? சரி யானது ஆச்சு போச்சு, நம்ம பாத்துக்கலாம் விடு. நான் ரொம்ப பண்றேன்.
என்ன பாத்துப்ப? கலைக்க முடியாதா? பாத்துக்கணுமா? நீ என்ன கேட்டகிரி?
இந்த மாதிரி எல்லாம் பேட் பேடா பேசாதமோ.
நீ என்ன கேட்டகிரி?
என்ன கேட்டகிரி டுபாகிரின்னு இருக்க?
நீ என்ன கேட்டகிரி
அதெல்லாம் பாக்காத. உனக்கு என்ன அந்த விருப்பம் என்னமோ அதை பாரு, தேவையில்லாம என்னமோ இல்லவா ஏதாவது கொஞ்சம்
தெரியும். நீ இந்த மாதிரி கேவலமா எல்லாரும் மாதிரிதான் நீயும் இருக்கன்றது புரியுதா? இங்க பாரு, நீ என்ன கேட்டகிரி?
ஏதோ தெரியாம நடந்துருச்சுமோ.
நீ லெஸ்பியனா?
ஆனா நீ வந்து இவ்வளோ இப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா. ஆனா நீ இவ்வளோ சரி விடு.
என்ன கேட்டகிரிமா? இல்ல எனக்கு புரியல, நீங்க சொல்லுங்களேன்.
ஆமா
அப்படி கேவலமா எடுத்துட்டு வந்து இதை குடுக்குற, வெக்கமான சூடு சொரணை இருக்கா? வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கா இல்லையா?
உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சரி சார் காட்டு.
எது இது சர்ப்ரைஸா? இது சர்ப்ரைஸா? கேவலமா இல்ல?
சரி பத்திரமா வச்சிருந்தேன்.
நீ என்ன இது ஜென்மம்?
சரி
ஏய் மீனா, நீ கிளம்பு. எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது சத்தியமாலுமே.
அதுக்குள்ளே எப்படி சொல்றது, எனக்கு பயமா இருக்கும். ஏதாவது பண்ணலாமா இல்ல சரி விடுமா பாத்துக்கலாம். நீ ரொம்ப மூஞ்செல்லாம் கட்டுறவங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நான் வீட்டை விட்டு போறேன், நீ பாத்துக்க.
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
நான் வீட்டை விட்டு போறேன், நீ பாத்துக்க.
நீ என்னமோ இவ்வளவு கஷ்டப்படுத்துற என்ன ஸ்டார்டிங்ல கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்னது கஷ்டம்? என்னது
நீ வேற டாக்டர் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா 3 மாசம் ஏய் இப்படிலாம் பேசாத, பட்டு பட்டு இந்த மாதிரி தேவையில்லாம பட்டு பட்டு பேசுற வேலை வச்சுக்காதன்னா கோவம் தான் வச்சிருவேன் சரியா?
எவன் கூட போயிட்டு வந்தியா? அவனை வீட்டுல அவனை வச்சுக்க.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேசுறதை நிறுத்தின்னு சொன்னேன். எனக்கு வந்து கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஜூஸ் போட்டு கொடு, எல்லாம் பண்ணி கொடு. இந்நேரத்துக்கு குழந்தை வேற வளர்ந்துருக்கும், வேற எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கும்.
உனக்கு
ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
என்ன இப்ப டென்ஷன் ஆகுது உனக்கு? என்ன உனக்கு டென்ஷன் ஆகுதுன்னு எனக்கு புரியல நீ சொல்றதெல்லாம். சரி தெரியாம மாசமாயிட்ட வீட்டா இப்ப என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்க? வா வேற ஏதாவது பண்ணலாம், இப்ப ஸ்டெப் எடுக்கலாம்.
என்கிட்ட பேசாத. இதுக்கு மேல பேசிட்டேன்னு வச்சுக்கேன், உன் சூடு சொரணை எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம்.
ஏன் இந்த பாரு.
உன் சூடு சொரணை எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்றது உனக்கு புரியுதா? உனக்கு சூடு சொரணமே இல்லாம தான் உன் வீட்டுல எல்லாருமே இது பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம்.
சரி விடு, நான் எங்க அக்கா கிட்ட சொல்லி, நான் எங்க அக்கா கிட்ட போய்
ஏய் ஏப்பா கிட்டனா சொல்லு போ.
எங்க வீட்டுல அதுக்குதான் சொன்னேனே, எங்க வீட்டுல சொல்லிக்கலாம் அப்படின்னு. உங்ககிட்ட சொன்னதுக்கு எங்க வீட்டுல சொல்லியிருந்தா கூட என்ன பார்த்து பத்திரமா பாத்துருப்பாங்க.
இப்படி கிழிச்சாலுங்க.
இப்படி மாசமான டைம்ல என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துற, நீ என்னை கஷ்டப்படுத்துற. இந்த மாதிரி என் வீட்டுல இருக்கிறவங்க என்னை கஷ்டப்படுத்திருப்பாங்களா? ஏதோ உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொன்னா நீ என்னடா ஒரு மாசமா இருக்கிற பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தலாமா சொல்லு? இந்த மாதிரி டென்ஷன் ஆகுனா என்ன ஆகும்? டென்ஷன் ஆகுனா என்ன ஆகும் தெரியுமா? உடம்பு தான் பாதிக்கும். ச்சே, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதுக்கு என்னமோ இவ்வளவு சீன் போடுற?
கேவலமான ஒரு ஜென்மத்தை பார்த்ததே இல்லை.
என்ன பாக்காத வீடு நடந்து நடந்து போச்சு. இப்ப என்ன உனக்கு? இந்த உலகத்துல யாருமே மாசமாவே ஆக மாட்டாங்களா?
ஒரு ஜென்மமா இதெல்லாம்.
ஏதோ நானும் அதிசயமா ஆன மாதிரி நானும் ஒரு பொண்ணு தானே.
அதுக்கு நீ இப்போ
இந்த மாதிரிலாம் பேட் வயசுல பேசாதமோ சத்துருவேன்.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ? மயிரப்பா வந்து எல்லாரும் ஏமாத்துறது தான் உனக்கு வேற வேலை பொழப்பு மயிறு இல்லை.
ஐயோ இப்ப நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
கரெக்டா இருக்கு ஆயா மாதிரி உக்காரு. ஏ ஏ
ஐயோயோ நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மட்டும் ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல.
ஏய் மீனா, நீ அப்படி போய் உன்னை பார்த்தாலே எனக்கு கேவலமா இருக்கு.
சரி விடுமோ, எனக்கு ஒண்ணும் தெரியாம தான் நடந்துச்சு.
ஏமா தெரியாம எத்து அசிங்கமா கேட்பேன் நானு.
தெரியாம சரி விடு. இப்ப என்ன நீ ஏத்துக்க மாட்டியா? அப்ப நீ என்ன இப்படிலாம் இருந்தா அப்ப நான் வேணாவா உனக்கு? ஓ
எனக்கு நீயும் வேணாம், உன்னோட எதுவுமே வேணாம்.
மாசமா இருந்தா அப்ப நீ என்னை ஏத்துக்க மாட்ட, இதான் உண்மை கதை இல்லையா? ம் சரி வா, வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணுவா. எந்திரி, இப்போ ஜூஸ் போட்டு வந்து கொடுங்க எனக்கு. ஒரு மாதிரி இருக்குல்ல, நான் நல்லா சாப்பிட்டாதான்.
நான் உன்கிட்ட பேசினாதானே இது. நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். நான் வீட்டை விட்டு போகணும்னு ஆசைப்படுறியா? எங்க அம்மாவுக்கு போன் கொடு.
அப்படி இல்ல, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ.
நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்.
எனக்கு வந்து நான் மாசமா இருக்கேன், நல்லா சாப்பிட்டாதான் குழந்தை வளரும், நல்லா கொழுக்கு மட்டும்.
ஏய் ஏய் அப்படி போ, அப்படி போன, அப்படி போன.
இப்ப சாப்பிட்டா அக்கறை தெரியணுமா?
அப்படி போன்னு சொன்னேன். தீபாவே, ஏய் ஐயோ சனி பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது.
எல்லாத்துக்கும் தெரியணுமா? சொல்ல. நீ தான் எடுத்து உங்க வீட்ல எல்லாம் சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி கோவப்படுற.
போன்னு சொன்னேன். இப்ப போவியா மாட்டியா?
எங்க வீட் ஏய் ஒரே அடிதான். இப்ப என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படுற?
இப்ப போவியா மாட்டியா?
உங்க வீட்ல இருக்கவங்கெல்லாம்
ஏய் இப்ப போவியா மாட்டியா? அப்படிக்கா போய் உட்கார முடியுமா முடியாதா? உட்கார முடியுமா முடியாதா? எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு சூடு சொரணை இல்லையா?
ஏன்
உப்பு தானே போட்டு திங்கிற சோத்துல, பீயா துண்டுற.
இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுறோமோ?
அப்படிக்கா போய் உட்காரு. சரி, பேசாத. ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. புரியுதா?
விட்டுட்டியா அப்போ?
விட்டுட்டேன்.
எதுக்கு நான் மாசம்
ஆமா என்ன? ஆமா என்ன?
இதுவே நீ மாசமா இருந்தா நான் ஏத்துக்க மாட்டேனா?
ஏய் ஏய் ஏய், நீ வந்து கேவலமான ஒரு ஜென்மம். நீலாம் நீ என்ன ஒரு இதுனே எனக்கு தெரியல. நீ என்ன ஒரு மனுஷியா இல்ல நீ எந்த மாதிரி ஒரு இதுனே எனக்கு தெரியல.
என்ன இப்படிலாம் பேசுற?
கேவலமா இருக்க. ஒரு பக்கம் என் கூட இருக்க, ஒரு பக்கம் மாசமா இருக்கன்ற.
ஐயோ, இதுதான் நான் அப்ப வேணாம் எங்க வீட்டுல சொல்லிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்ன.
ஏய் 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 அப்படி போயேன். ஏய் ஏய் இங்க வா. இப்படி ஏந்திரு.
இப்ப எதுக்கு அவனை கூப்பிட்டுட்டு இருக்க?
இப்படி ஏந்துக்கிறியா இல்லையா?
ஏய் இங்க பாரு, இப்ப எதுக்கு தேவலாம் பண்ணிட்டு இருக்க? இப்ப என்ன எனக்கு
நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தேன்னா நான் அவனுக்கு போட்டு போட்டு ஒரு ஒரு அடி அடிப்பேன்.
இப்ப என்னடி உலகத்துல ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் நானு?
நான் டென்ஷன்ல இருக்கேன். நீ இப்ப என்ன டிஸ்டர்ப் பண்ணனா நான் அவனை தான் அடிப்பேன்.
என்ன நீ பாத்துக்க மாட்டியா? அடிப்பியா? சரி, என்ன அடிப்பியா நீ?
நீ இப்ப என்ன டிஸ்டர்ப் பண்ணா நான் அவனை அடிப்பேன்.
சரி, நான் இது
உன்னை அடிக்க உன்கிட்ட நான் பேச விரும்பல. ஏய் உன்கிட்ட நான் பேச விரும்பல.
தொட்டா கூட பிடிக்கல.
ஆமா பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
அப்படிக்கா போய் உட்காருன்னு. அப்படிக்கா போய் உட்காருவியா மாட்டியா?
எதுக்கு ஓரா பண்ற? இருமோ உடைச்சு போட்டுறாதமோ.
அப்படி போய் உட்காருவியா மாட்டியா?
ஏய் இருடி,
ஏய் ஒரு வாட்டி தான் சொல்றேன். உனக்கு சத்தியமா உனக்கு நீ என்ன இப்படி இருக்க?
என்ன
இவ்வளவு பேசுற, சொரணை கெட்ட ஜென்மமா இருக்க. சொரணன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா?
திட்டுமோ? உன் பார்த்து பார்த்து வயிற்றுல கீத்துல பட்டுற போதும். இப்பதான் உன் குழந்தை வலி.
ஏ சொரணன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
இப்படிலாம் பேசு
சத்தியமா கேக்குற, உனக்கு ஏதாச்சும் இருக்கா இல்லையா?
இருக்குமோ? குழந்தை இருக்கு வயித்துல, குழந்தை இருக்கு.
அப்படிக்கா போ, அப்படிக்கா போன்னு சொன்னேன்.
நாம இப்ப கோவப்படுறேன்.
ஏய் அப்படிக்கா போவியா இல்லையா?
சரி விடு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. 3 மாசம் ஆயிடுச்சு.
ஏய் அப்படிக்கா போறியா இல்லையா? ஏய் அப்படிக்கா போறியா இல்லையா?
இப்ப போய் என்ன என்ன பண்ண சொல்ற? எதுக்கு இப்ப கோவப்படுற?
ஏய் அப்படிக்கா போறியா இல்லையா? ஏய் அப்படிக்கா போறியா இல்லையா?
சரி, இது யாருக்கும் தெரியாம நம்மளே முடிச்சுக்கலாம்.
அப்படிக்கா போறியா இல்லையா? அப்படிக்கா போறியா இல்லையா?
ஏய் பலான்னு விட்டுறா போறேன்.
அப்படிக்கா போறியா இல்லையா? என்ன அப்படிக்கா போ,
இப்ப எதுக்கு இப்படி சொன்னதே சொல்லிட்டு இருக்க? லூசா நீ. அப்படியே சா வச்சிருவா உன்னை, சா வச்சுட்டு அப்புறம் போயிடுவேன்.
அப்படிக்கா போறியா இல்லையா? என்ன
நீ இந்த மாதிரி இடத்துல இருந்தா நான் உன்னை பாத்துக்க மாட்டோம். நம்ம வாய் பேசிட்டே இருக்க, நானும் பாத்துட்டே இருக்கேன்.
அப்படிக்கா போறியா இல்லையா?
என்னடி ஓரா பேசிட்டே இருக்க? உன்ட்டு வந்து சொன்னா பாரு, என் வீட்டுல இருக்கிறவங்க, என் வீட்டுல யார்ட்டையா சொல்லியிருந்தா கூட என்ன பாத்துருப்பாங்க போல.
ஏன் அதை தான் சொல்றேன். அப்படிக்கா போறியா இல்லையா? ஏன் அப்படிக்கா போறியா இல்லையா? ஏன் அங்க போறியா இல்லையா?
சமாதானமா பேசுடி. இந்த மாதிரி நேரத்துல நீ எனக்கு ஆதரவு கொடுக்கணும்டி.
நீ அப்படிக்கா போய் படுக்கிறியா இல்லையான்னு நான் உன்னை என்ன சொன்னேன்னா அப்படிக்கா போய் படுக்கிறியா இல்லையான்னு தான் சொன்னேன்.
என்ன நீ கஷ்டப்படுத்துறடி.
இன்னமும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிக்கா போய் படுன்னு. இங்க என்கிட்ட பேசவே பேசாத. உன்கிட்ட எனக்கு பேச சத்தியமா சொல்ற பிடிக்கவே இல்ல. உனக்கு அது புரியுதா இல்லையா?
சரி விடு, நான் சரி ஒரு நிமிஷம் இரு, கூலா இரு.
அப்படிக்கா போய் பேசு. உன்கிட்ட நெஞ்சு வா.
எதுக்கு? சரி இரு, கோவப்படாதமோ.
அது
ஏய் நான் சொல்றேன்,
சும்மாவே ரொம்ப நெஞ்சு அப்படிக்கா போய் உட்கார.
ஏய் கூலா கொஞ்ச நேரம். நீ பாட்டுல மூச்சு. ஏய் இங்க பாரு என்ன, இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் தண்ணி தரவா? ஏ பைத்தியக்காரி, ஒரு நிமிஷம் இரு. ஐயோ அப்படி வேற அடிக்கணும். பாப்பா அங்க பாரு, கொஞ்சம் கூல் பண்ணு. ஏய் இங்க பாரு, இங்க பாரு என்ன. ஏ சும்மா நான் சொல்றத சும்மா தாண்டி பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். மோ இங்க பாரு, என்ன ஒரு நிமிஷம் கேள மோ. ஏய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுமோ. நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் முழுசா கேளு. நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? இது சும்மா பண்ணேன். ஏய், இது வீடியோ கால் பண்ணதுடி மோ. ஏய் மோ, சத்தியமா இது ஒரு வீடியோ கால் பண்ணேன். ஓ, இதுதான் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நான் பண்றதே இல்லை. எனக்கு வெறியா வருது. ஓ, சாவு அடிக்கிறா இவன் என்ன. மோ என்ன பாரு. ஏய், நான் அப்படி எப்படி ஆவேன் உனக்கு தெரியுமா தெரியாது? உனக்கு முட்டாளாடி நீ, எந்திரி. ஏய் ஏய் முட்டாளாடி நீ, அப்படிலாம் எப்படி நான் ஆவேன்? எந்திரிமோ மோ. ஏய் இங்க பாரு, எந்திரி மோ, எந்திரிச்சு உட்கார். ஏய் பயந்துட்டு எந்திரிமா லூசு. இதுக்குதான் உனக்கு இந்த மாதிரி பிராங்க் வீடியோ எல்லாம் எடுக்கிறதே இல்லை. இந்த மாதிரி நெஞ்சு வலி அது இதுன்னு வரணும். இதுதான் நிறைய பேர் என்ன எந்தெந்த மாதிரி வீடியோ எடுக்க சொன்னாலுமே நான் எடுக்கிறது இல்லை. டக்கு டக்குன்னு மயக்கம் போட்டுருவேன், பயந்துருவேன், நெஞ்சு வலிக்கும் அது வலிக்கணும் பயத்திலேயே நான் வீடியோ எடுக்காம இருந்தேனே இவ்வளவு நாளா. சரிமோ என்ன பாருமோ, சாரிமோ, நான் ஏ சாரி நீ சத்தியமா நீ இங்க பாரு என்ன. ஏ அம்மோ ஒரு நிமிஷம் பாரு, சும்மா ஜஸ்ட் ஒரு பிராங்குக்காக தாண்டி இந்த வீடியோ எடுத்தனே நான். இதுக்குதான் உனக்கு பதட்டமான வீடியோ எல்லாம் எதுவுமே எடுக்கிறது இல்ல. ஏன் இங்க பாரு அம்மோ, தெளிவேடி அம்மோ, பயமா இருக்குமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏய் இங்க பாருடி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிராங்க் எடுக்க மாட்டேன்டி, என்ன நம்புடி. இது ஜஸ்ட் ஒரு பிராங்க் மோ, இது பேனால கிறுக்கி வச்சிருக்கேன் பெண்ணு இது. நீ பயப்படாத, எதுவும் ஆகாது. இங்க பாருடி, சோ என்கிட்ட பேசுறி. இங்க பாரு, எதுவுமே இல்லை. இது வந்து நான் உன்கிட்ட நான் உனக்கு பிராங்க் தான் பண்ணேன். அப்படி எப்படி ஆகும் உனக்கே தெரியாதா? சரி விடு, அழுவாத. சரி இங்க பாரு, சரி விடு. இது வந்து நான் பிராங்க் இது பாரு, பெண்ணு போட்டு கிறுக்கி வச்சிருக்கேன். ஏய் நான் எப்படி ஆக முடியும்? மாதிரிதான் என் நிலைமை ஆகும். சும்மா தான் சரி பிராங்க் பண்ணலாமே, நிறைய வாட்டி நீயே பண்ணிட்ட, சரி நான் பண்ணா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்ன்றதுக்காக தான் சரி பண்ணனே. நிறைய பேர் ரிவெஞ்ச் நீங்க தரமா பண்ணணும் குட்டி, ரிவெஞ்ச் அவங்களுக்கு தரமா கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் எடுத்தேனே. இல்லைன்னா அங்க போற அங்க பீரோ கிட்ட இருக்குது கேமரா. நான் இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டோம், எனக்கு தெரியும் உனக்கு வந்து பதட்டமாயிடும், டக்குன்னு ஹார்ட் பீட் வேகமா அடிக்க ஆரம்பிச்சிரும்.
இது அப்பெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கு அப்பவே தெரியும் உனக்கு ஏதோ ஹார்ட் பீட் வேகமா அடிக்கும் அப்படின்ட்டு. எனக்கு அதுக்கு தான் நான் வந்து இவ்வளவு நாள் எந்த பிராங்க், நிறைய பிராங்க் சொன்னவங்க, நான் தான் உனக்கு அந்த மாதிரி பதட்டமான பிராங்க்லாம் எடுக்கிறதே இல்லை. ஏய் சாரிமோ, சரி வீடு வீடு, சரி வீடு தண்ணி குடி. சும்மா இது ஒரு பிராங்குக்காக இதை வாங்கினேன்டி, ஜஸ்ட் ஒரு பிராங்க் மட்டும்தான். நீ ஏன் தப்பாலாம் இதை பைத்தியம் அதுக்குள்ளே விட்டு போயிடுவோம் அது இதுன்னு சொல்ற சொல்ல. சரி விடுடி, சாரிமோ, அப்படிலாம் எப்படியுமோ ஆக முடியும்.
போகுதே.
நீ ஏன் ஏதாவது யோசிச்சா எப்படியுமோ? அப்படி பேசவும் மாட்டேன். ஜாலியா ஒரு பிராங்க்குக்காக சரி நீ அந்த மாதிரி கொண்டு போன, நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கண்டென்ட் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன். சரி வீடு கோவப்படாத, நான் வேற பயந்துட்டேன். உனக்கு ஏதாவது நாய் இருந்துச்சுன்னா என்னால என்ன பண்றதுன்னே தெரியல. சரி விடு, இந்த பிராங்க் முடிச்சுக்கலாம் வா. இது ஒரு பிராங்க் தான். இங்க பாரு, பிராங்க்குக்காக தான் இதெல்லாம் பண்ணனே. டக்குன்னு பயமாயிடுச்சு காய்ஸ். நான் இதுதான் இவளுக்கு வந்து பதட்டமான பிராங்க் வீடியோ எல்லாம் எதுவுமே நிறைய வந்து நான் எடுக்கிறது இல்லை. நீங்க நிறைய பேர் சொல்றீங்களே, ஏஞ்சல் இந்த மாதிரி எடுங்க அந்த மாதிரி எடுங்கன்னு. நான் ரிவெஞ்ச் பிராங்கே நான் பண்ணவே மாட்டேன் இதுக்குன்னே நிறையா. ஸோ வந்து பயமா இருக்கும். அவ வந்து ரொம்ப பதட்டப்படுவா. சீரியஸாவே நைட்ல வெளில போறதுக்குன்னா கூட ரொம்ப பயப்படுவா. டக்குன்னு ஹார்ட் பீட் வேக வேகமா அடிக்கும். நான் இதுக்குன்னே பயந்துருவேன். சரி இவளுக்கு ஏதாவது பண்ணலாம், இவ ரெஸ்ட் ரூம்ல இருக்கும்போது கூட ஒரு பிராங்க் யோசிச்சு வச்சேன், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படி. அவளுக்கு ஏதாவது நம்ம பண்ணோம் பட்டுன்னு பயப்படுவா. அந்த பயத்தினால என்னால எதுவும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து நான் பண்ணலாமா வேணாமான்னு யோசித்தேன். சரி இவ பண்ணியிருக்காளே, நம்ம ஏன் டிஃப்ரெண்டா பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணலாம், சரி கார்டோட எடுத்துட்டு போய் காமிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணேன். அவளுக்கு அதுவே மயக்கம் வந்து ஹார்ட் பீட் வேகமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா நிறைய வாட்டி அவளுக்கு ஹார்ட் பீட் அடிக்கும் போதெல்லாம் வந்து நான் யாருக்கு ஃபோன் பண்றதுன்னே தெரியாது. வீட்டுக்கு ஃபோன் பண்ண ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவேன். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் ஏன்டா இந்த பிராங்க் எடுத்தேன்னு இப்பதான் நினைச்சேன். ஸோ நிறைய பேர் நீங்க கமெண்ட்ல கேட்கீங்க, குட்டி இவங்க நிறைய உங்களை எடுத்துட்டாங்க, நீங்க எப்போ நீங்க தரமா எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுனால தான் நான் வந்து இதை ட்ரை பண்ண, எல்லாம் ட்ரையே பண்ணிக்க மாட்டேன். ஸோ தப்பா நினச்சிக்காதீங்க. நீங்களுமே உங்களுக்கு யாருக்கும் கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ சாரி, நீங்க என்னை மன்னிச்சுக்கோ. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நான்
நான் உங்ககிட்ட கத்தி கத்தி தான் நெஞ்சு குத்த ஆரம்பிச்சுது.
சரி வீட்டு வீட்டு தைலம் தேய்ச்சிக்கோ, தைலம் தேயுமோ?
தலை வேற எதுவுமே ஆகலாம் இல்ல, படப்படம்லாம் இல்ல, ஒரு மாதிரி குத்து வலிச்சிச்சு.
சரி சரி தைலம் தேய்ச்சிக்கோ. இதுக்கப்புறம் இந்த மாதிரி உனக்கு எடுக்க மாட்டேன், உனக்கு ப்ராங்கே எடுக்க மாட்டேன், தரமான ப்ராங்கே எடுக்க மாட்டேன். சரி மன்னிச்சுக்கோ, முடிச்சுக்கலாமா? சரி முடிச்சுக்கலாம். அங்க இருக்கு ஒரு கேமரா முடி. ஏதாவது நினைக்க போறாங்க, கொஞ்சம் இருமோ, நெஞ்சு தெரியுமோ.
சரி ஓகே
ஓகே இல்லை இப்போ தண்ணி குடிச்சியா? சரி ஓகே
ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் என்ன மாதிரி vlogs videos வேணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ டாடா பாய். அடுத்து தூங்கிச்சு பாருங்க, எல்லாம் விளாண்டு விளாண்டு தூங்கிடுச்சு.